உங்க கனவுல உங்களோட முகத்தை கண்ணாடியில இல்ல வேற ஏதாச்சும் ரிஃப்ளெக்ஷன்ல வந்து பார்த்திருக்கீங்களா? பார்க்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, கனவுல இருக்கும்போது நம்மளோட பிரெயின் வந்து ஒரு விஷுவல் ப்ராசஸிங், அதாவது நம்ம என்ன இமேஜை வந்து பார்க்குறோமோ அதை வந்து ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஷோ பண்ணும். அந்த விஷயத்தை வந்து கனவுல பண்ண முடியாது. ஸோ இதனால நம்மளால கண்ணாடியை கனவுல பார்த்தாலும் கூட நம்மளோட முகம் வந்து அதுல கிளியரா தெரியாது, பிளர்ரா தெரியலாம், இல்லைன்னா பார்க்கவே முடியாத அளவுக்கு அது ரொம்ப பிளர்ரா தெரியலாம். இதனால நம்மளோட கனவுல நம்மளோட முகத்தை வந்து தெளிவா பார்க்க முடியாது. ஆனா கான்ஸ்பிரசி வந்து என்ன சொல்லணும்னா, ட்ரீம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டிமுலேஷன்ல தான் இருக்கு. அங்க வந்து நம்மளோட ஃபேஸுக்கு வந்து ஸ்டிமுலேட் பண்ணாம இருந்திருக்காங்க, அதாவது அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணாம இருந்திருக்கலாம், அதனால நம்ம முகம் நம்ம கனவுல நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஏன்ஷியன்ட் பிலீஃப் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட முகத்தை நம்மளோட கனவுல தெளிவா பார்க்க முடிஞ்சதுன்னா அது ஒரு தீய சக்திக்கான அறிகுறி, அதாவது நம்ம ஒரு ஆபத்துல சிக்க போறோம் அப்படிங்கிறது. உங்களோட கனவுல நீங்க உங்களோட முகத்தை பார்த்திருக்கீங்களான்னு சொல்லுங்க. கண்டிப்பா பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வேற என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன பண்ண முடியாது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.